செங்குன்றத்தில் ஆன்லைன் விளையாட்டில் ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை இழந்த தனியார் நிறுவன ஊழியர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவர் தனியார் வங்கியில் ஏடிஎம்களில் பணம் நிரப்பும் பணி செய்து வந்தார். ஆன்லைன் விளையாட்டில் ஆர்வம் கொண்ட இவர் பல லட்சம் ரூபாயை இழந்ததால் சிறுக சிறுக பணத்தை கடன் வாங்கி அதனை திருப்பி செலுத்த முடியாமல் திண்டாடி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரது தாயார் வேலைக்கு சென்றவுடன் வீட்டில் தனியாக இருந்த முருகன் மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த புழல் போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்த கடிதத்தை பிரித்து பார்த்தபோது அதில் ஆன்லைனில் கேம் விளையாடி ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேல் பறிகொடுத்து விட்டேன் என்றும் இதனால் தன்னால் வாழ முடியவில்லை என்றும் கடிதத்தில் எழுதி வைத்திருப்பதாக தெரியவந்தது. செங்குன்றத்தில் ஆன்லைன் விளையாட்டில் ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை இழந்த தனியார் நிறுவன ஊழியர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவர் தனியார் வங்கியில் ஏடிஎம்களில் பணம் நிரப்பும் பணி செய்து வந்தார். ஆன்லைன் விளையாட்டில் ஆர்வம் கொண்ட இவர் பல லட்சம் ரூபாயை இழந்ததால் சிறுக சிறுக பணத்தை கடன் வாங்கி அதனை திருப்பி செலுத்த முடியாமல் திண்டாடி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரது தாயார் வேலைக்கு சென்றவுடன் வீட்டில் தனியாக இருந்த முருகன் மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த புழல் போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்த கடிதத்தை பிரித்து பார்த்தபோது அதில் ஆன்லைனில் கேம் விளையாடி ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேல் பறிகொடுத்து விட்டேன் என்றும் இதனால் தன்னால் வாழ முடியவில்லை என்றும் கடிதத்தில் எழுதி வைத்திருப்பதாக தெரியவந்தது.